ولتكن منكم أمة يدعون إلى الخير ويأمرون بالمعروف وينهون عن المنكر وأولئك هم المفلحون.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد وفي فرقانه الحميد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، من همزه ونفخه ونفثه. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وقال في موضع آخر: <clears throat> ومن يبتغ غير الإسلام دينا فلن يقبل منه وهو في الآخرة من الخاسرين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. اللهم زدنا علما. எல்லாம் வல்ல அல்லாஹ்வை போற்றியும் புகழ்ந்தும் துதித்தும் ஆரம்பிக்கின்றேன். எனதருமை இஸ்லாமிய சொந்தங்களே, உங்கள் முன்னால் ஹுத்பத்துல் மஸ்னூனாவிற்கு பிறகு அல்லாஹுடைய வேதத்தில் ஆலு இம்ரான் எனும் அத்தியாயத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய ஒரு வசனத்தை ஓதி காண்பித்தேன்.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த வசனத்தில் தெளிவுபடுத்துகிறான், அல்லாஹ்விடம் மார்க்கம் என்ற அடிப்படையில் இஸ்லாமை தவிர வேறு எதுவும் கிடையாது. எந்த ஒரு மனிதர் இஸ்லாம் அல்லாத ஒன்றை மார்க்கமாக எடுத்துக்கொள்வாரோ லை யுக்பல மின், அவர்கிட்டமிருந்து அந்த செயல் அங்கீகரிக்கப்படாது. அல்லாஹ் அந்த விஷயத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டான். இன்னும் மறுமை நாளில் அவர் இழிவடைந்த மக்களில் ஒருவராக இருப்பார் என அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தெளிவுபடுத்துகிறான். இதே அத்தியாயத்தினுடைய வேறிடங்கள் அல்லாஹ் சொல்லிக் கொடுப்பான், இன்ன தீன் ஐந்த அல்லாஹில் இஸ்லாம், நிச்சயமாக அல்லாஹ்விடம் இஸ்லாம் தான் மார்க்கமாக உள்ளது. அன்பார்ந்தவர்களே, நம்முடைய வாழ்க்கை நெறியாக இஸ்லாமிய மார்க்கத்தை நாம் எடுத்துக்கொண்டுள்ளோம். இந்த இஸ்லாமிய மார்க்கம் சம்பந்தமான தெளிவுகள், பொதுவாக இஸ்லாம் என்றால் என்ன, இஸ்லாத்தினுடைய விளக்கம் என்ன, இஸ்லாத்தினுடைய சிறப்புகள் என்ன, இஸ்லாம் எதற்கான பெயராக இருக்குது, இந்த விஷயங்களுக்கு நமக்கு நிறைய குர்ஆன் வசனங்களும் ஆதாரமாக இருக்கு. அதே அடிப்படையில் நமக்கு நிறைய நபியுடைய மொழிகளும் மிகச்சிறந்த ஆதாரங்களாக அமையும். இது எல்லாத்தையுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஒரு ஹதீஸின் மூலமாக சுருக்கி சொல்ல முடியுமான்னு கேட்டால் அல்ஹம்துலில்லாஹ் தாராளமாக சுருக்கி சொல்ல முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகா சொல்லியிருப்பாங்க, மார்க்கம் என்பது மார்க்கத்தினுடைய அனைத்து விஷயங்களையும் ஒரே வார்த்தையில முடிச்சிருப்பாங்க, ஒரே குணத்துல முடிச்சிருப்பாங்க. யாரிடம் இந்த குணம் இருக்குமோ அவர் அல்ஹம்துலில்லாஹ் மார்க்கத்தை உள்ளடக்கிய நபராக காணப்படுவார். அந்த குணம் என்ன? நபி அப்படி எந்த குணத்தை பற்றி சொல்லி கொடுத்தாங்க? நமக்கு ஹதீஸ் ரொம்ப தெளிவா இருக்கு. முஸ்லிம் என்ற புத்தகத்துல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸா இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ் சஹாபி தமீம் அத்தாரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, நபி சொல்லுவாங்க, அத்தீன் மார்க்கம் என்பது அன் நசீஹா, நலம் நாடுவது. மார்க்கம் என்பது நலம் நாடுவது, பிறருடைய நலனை விரும்புவதுதான் நம்முடைய மார்க்கம்னு சொல்லி கொடுத்தாங்க. இப்ப சஹாபி அறிவிக்கிறாங்க, சஹாபாக்களாகிய நாங்க கேட்டோம், லிமன், யாருக்கு யா ரசூலல்லாஹ், நலம் நாடுறதுன்னா யாருக்கு நலம் நாடணும், யாருக்கு நல்ல விஷயங்களை விரும்பணும்? அப்ப நபி சொல்லி கொடுத்திருப்பாங்க, நலம் நாடுறதனுடைய விளக்கத்தை கொடுத்திருப்பாங்க. லில்லாஹ் வலி கிதாபி வலி ருசூலி வலி ஐம்மத்தில் முஸ்லிமீன் வ ஆம்மத்திஹிம். நபி சொல்லியிருப்பாங்க, அல்லாஹ்வுக்கு நலம் நாடணும், அல்லாஹ்வுடைய வேதத்திற்கு நலம் நாடணும், அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு நலம் நாடணும், முஸ்லிம்களின் தலைவர்களுக்கு நலம் நாடணும், பிறகு பொது மக்களுக்கு நலம் நாடணும். ஹைர், நலம் நாடுவது சம்பந்தமாக நபி இவ்வளவு தெளிவுகளை கொடுத்திருக்காங்க. இதை இன்னும் புரிஞ்சிக்கணும். அல்லாஹ்வுக்கு நலம் நாடுறதுன்னா என்ன அர்த்தம்? நம்மால அல்லாஹ்வுக்கு எந்த நல்லதை பண்ண முடியும்?
நம்மால அல்லாஹ்வுக்கு என்ன நலன் நாட முடியும்? இதனுடைய விளக்கமாக நமக்கு உலமா பெருமக்கள் சொல்லிக் கொடுப்பாங்க. அல்லாஹ்வுக்கு நலம் நாடுறது அப்படின்னா அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நம்முடைய ஒரே இறைவனாக இருக்கான்றதை ஏற்றுக்கிறது. நம்முடைய ஹாலிக்காக, நம்முடைய மாலிக்காக, நம்முடைய முதப்பிராக, நம்முடைய ரஸாக்காக, நம்முடைய ராசிக்காக எல்லாமுமே அல்லாஹ்வா தான் இருக்கான். அந்த அல்லாஹ்வுக்கு தான் என்னுடைய எல்லா விதமான வழக்க வழிபாடுகளும் இருக்கும். அவனை தவிர யாருக்கும் என்னுடைய தலை மண்டியிடாது. அவனை தவிர யாருக்கும் என்னுடைய வணக்க வழிபாடுகள் இருக்காது. அவனுக்கு கொடுக்கப்படக்கூடிய கண்ணியங்களில் எந்த ஒன்றும் அவனை தவிர யாருக்கும் இருக்காது. அவன் ஒருத்தனே என்னுடைய அனைத்து விதமான விஷயங்களுக்கு வல்லனாக இருக்கிறான் என்று உற்றுக்கொள்வது, அங்கீகரித்துக் கொள்வது, ஏற்றுக்கொள்வது, மனதில் பதிய வைத்துக் கொள்வது அல்லாஹ்விற்கு நலம் நாடுவது சம்பந்தமாக வரும். அடுத்து சொல்லிக் கொடுப்பாங்க, அல்லாஹ்வுடைய வேதத்திற்கு நலம் நாடுவது எப்படி? அல்லாஹ்வுடைய வேதமாக நமக்கு குர்ஆன் இருக்கு. குர்ஆன் குர்ஆனின் மீது நம்பிக்கை முதல்ல இருக்கணும். இது முனஸ்ஸல் மின் அல்லாஹ், அல்லாஹ் கிட்ட இருந்து இறக்கி அருளப்பட்ட வேதமாக இருக்கு. இந்த வேதம் என்ன சொல்லி கொடுக்குதோ முழுக்க முழுக்க அல்லாஹ்வுடைய வார்த்தைகளா இருக்குது. எந்த ஒரு மனிதனுடைய கலப்படம் இல்லாம முழுக்க முழுக்க இறைவாசகமாக இருக்குது. இதை சொல்லப்படக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் அப்படியே முழுக்க முழுக்க நம்பகத்தன்மையுடைய உச்சத்தில் இருக்க வேண்டும். எந்த ஒரு நம்முடைய மனசுக்கு ஏற்றுக்கொள்ளப்படுது, நம்ம லாஜிக்கு புரியுது புரியல, இந்த கருத்துகள் இல்லாம அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எந்த விஷயங்களை இந்த குர்ஆனின் மூலமாக எடுத்துரைத்திருக்கிறானோ அனைத்தையும் மின் அன் அப்படியே டிட்டோ நம்புறது. பிறகு சொல்லி கொடுப்பாங்க, அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு நலம் நாடுறது என்ன அர்த்தம்? அல்லாஹ்வுடைய ரசூல் உண்மையிலேயே அல்லாஹ்வுடைய ரசூலாக இருக்கிறாங்கன்னு ஏத்துக்கணும். எந்த ஒரு தனி மனிதரும் தன்னுடைய செல்வாக்குகளை அதிகப்படுத்திக் கொள்றதுக்காக இந்த பதவி எடுத்துக்கொள்ளல. எந்த நபியை, எந்த முஹம்மதை இன்னைக்கு நாம ரசூலுல்லாஹ்ன்ற கேட்டகரியில எடுத்து வைக்கிறோமோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவங்க உண்மையிலேயே அல்லாஹ்வுடைய ரசூல் தான். அவங்க சொல்லி தந்த அனைத்து விஷயங்களும் அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்கு சமமாக இருக்குது, அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்கு அடங்கக்கூடிய விஷயங்களாக எல்லாமுமே இருக்குது. எந்தெந்த விஷயங்கள் தனி மனிதனாக என்னுடைய உங்களுடைய சொர்க்கத்தின் பாதையை இலகுவாக்கி தருமோ அனைத்து விஷயங்களையும் நபி அவர்கள் அழகாக சொல்லி கொடுத்துட்டு போயிட்டாங்க. அல்லாஹுடைய ரசூலாக இருக்கிறாங்க. அவர்களை எப்படி நேசிக்கணும்? அல்லாஹ்வுக்கு பிறகு அதிக அதிகமாக நம்முடைய வாழ்க்கையில் நேசத்திற்கு தகுதியானவர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவரை தவிர நமக்கு யாரும் அதிக நேசம் கொண்டவராக இருக்கக்கூடாது அல்லாஹ்வுக்கு பிறகு. ஆ, இன்னைக்கு மக்கள் இந்த விஷயத்திலையும் வரம்பு கடந்து போயிடுறாங்க. நபிக்கு நபியோட இடத்தை தாண்டி அளவுக்கு நேசம் கொடுக்கிறாங்க, அதுவும் கூடாது. நபியை இன்னைக்கு மக்கள் அல்லாஹ்வோட இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்கிறாங்க, அதுவும் கூடாது. நபி அல்ஹம்துலில்லாஹ் நம்முடைய உயிரை விட மேலானவர். எனக்கு என்னுடைய உயிர் எந்த அளவுக்கு பிரியமானதாக இருக்குமோ என்னுடைய உயிரை விட எனக்கு ரொம்பவுமே பிடித்ததாக இருக்க வேணும் நபியுடைய முஹப்பத். அந்த அளவுக்கு நேசம் கண்டிப்பாக இருக்கணும். இந்த நேசம் கொள்ளாத வரைக்கும் யாரும் முஃமினாகவும் முடியாது முழுமையாக.
நபி சொல்லி கொடுத்திருக்காங்க. அதே போல நபி இதுவும் சொல்லி கொடுத்தாங்க, முஸ்லிம்களின் தலைவர்களுக்கு நலம் நாடுங்க. முஸ்லிம்களின் தலைவர்களுக்காக சொல்லப்படுது. இந்த ஹதீஸுடைய விளக்கத்துல ஆலிம்கள் சொல்லி கொடுப்பாங்க, மார்க்க வல்லுநர்கள் சொல்லி கொடுப்பாங்க. இது வெறும் முஸ்லிம்களின் தலைவர்கள் கிடையாது, பொதுவாக எங்கெங்கெல்லாம் தலைவர்கள் இருக்கிறாங்களோ அவர்களுக்கு நலம் நாடுங்க. தலைவர்களுக்கு நாம என்ன நலன் நாட முடியும்? நலன்கள் எப்படி நாட முடியும்? அதிகமாக சொல்றது அவர்களுக்காக அதிக அதிகமாக அல்லாஹ் கிட்ட துவா செய்யணும். சலஃபுகள் நமக்கு சொல்லி கொடுப்பாங்க, தஹஜ்ஜுத் நேரத்துல எந்த அளவுக்கு நீங்க உங்களுக்கான துவாக்கள் செய்வீங்களோ, எந்த அளவுக்கு நீங்க உங்க பிள்ளைகளுக்காக துவாக்கள் செய்வீங்களோ, எந்த அளவுக்கு நீங்க உங்க தாய் தந்தைகளுக்காக துவாக்கள் செய்வீங்களோ, எந்த அளவுக்கு நீங்க உங்களுக்கு தெரிஞ்ச மக்களுக்காக துவாக்கள் செய்வீங்களோ, அதே இடத்துல உங்களுடைய தலைவர்களுக்காக துவாக்கள் கண்டிப்பா செய்யணும். எங்க? தஹஜ்ஜுத் நேரத்துல. ஏன்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம கேட்ட இந்த துவாவை அங்கீகரித்து நம்முடைய தலைவரை, நமக்கு யார் தலைவர் அல்லாஹ் நிர்ணயித்திருக்கிறானோ அவருக்கு நேர்வழியை கொடுத்துட்டான், நம்மளுடைய துவாவை அல்லாஹ் அக்செப்ட் பண்ணிக்கிட்டான், அங்கீகரிச்சுக்கிட்டான் அப்படின்னா சுப்ஹான் அல்லாஹ், அவர் ஒருத்தருடைய மாறுதல் மூலமாக முழு சமூகத்திற்கு சிறந்த மாற்றம் ஏற்படும். இப்ப சொல்லி கொடுத்தாங்க, தஹஜ்ஜுத் நேரத்துல நம்ம கேட்கக்கூடிய துவாக்களில் அவங்களுடைய பெயர்களையும் நம்ம சேர்த்துக்கணும், அவங்களுடைய நேர்வழிக்காக துவா செய்யணும், அவங்க மூலமாக நம்ம வாழ்க்கையில எந்த ஒரு தீங்கும் வந்துடக்கூடாது, வரக்கூடிய தீங்குகள் அல்லாஹ் தஆலா எப்படி நலனாக மாத்தணும், எல்லாத்தையும் அல்லாஹ் கிட்ட வருந்தி அல்லாஹ் கிட்ட கேட்கணும் இன்ஷா அல்லாஹ். கடைசியா சொல்லி கொடுப்பாங்க, ஆம்மத்திஹிம், பொதுவான மக்களுக்கு நலம் நாடுவது. இதுக்கு என்ன அர்த்தம்? நாம எந்த சத்திய கொள்கையில் இருந்து கொண்டிருக்கிறோமோ இந்த சத்திய கொள்கையை மக்களுக்கு எடுத்துரைக்கணும். நல்ல விஷயங்களின் பக்கம் மக்களுக்கு அழைப்பு கொடுக்கணும், கெட்ட விஷயங்களை விட்டு மக்களை தடுத்து வைக்கணும். ஒரே இறைவனாகிய அல்லாஹ்வின் வழிபாடின் பக்கம் மக்களை அழைப்பு கொடுக்கணும். அதை தவிர அதை தவிர்த்திருக்கிற அனைத்து கெட்ட விஷயங்களை விட்டும், அனைத்து தாகூத்துகளை விட்டும், அனைத்து பொய்யான மதங்களை விட்டும், பொய்யான கடவுள்களை விட்டும் முழுமையாக தவிர்க்கக்கூடிய மக்களாக இருக்கணும். இது மட்டும் கிடையாது, என்ன விஷயங்கள் தனி மனிதன் நலவுகளாக இருக்குமோ அந்த விஷயங்களை அல்ஹம்துலில்லாஹ் எல்லா மக்களுக்கும் நலவு நாடணும். இப்படி சொல்லி கொடுப்பாங்க. இந்த இஸ்லாத்தினுடைய பெயர், இந்த மார்க்கத்தினுடைய மறு அர்த்தமே நலம் நாடுவது. இங்கே நல்லபடியாக புரிஞ்சுக்கும் அன்பார்ந்தவர்களே, நலன் செய்கிறது வேற, நல்ல விஷயங்களை செய்யறதுன்றது வேற, நல்ல விஷயங்களை நினைக்கிறதுன்றது வேற. நல்ல விஷயங்கள் செய்கிறது எல்லாராலையும் முடியாது, ஆனா நல்ல விஷயங்களை நினைக்கிறது கண்டிப்பா எல்லாராலையும் முடியிற விஷயம்தான். நபி சொல்லுவாங்க, நல்ல விஷயங்களை நினைங்க முதல்ல, நலன் நாடுங்க முதல்ல. அல்லாஹ் செய்ய இந்த நலனை செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். அப்ப நம்முடைய கடமையாக இருக்கணும், நம்முடைய மார்க்கத்தின் ஒரு தெளிவாக நபி சொல்லி கொடுத்தாங்க, ஒரு சுருக்கமாக சொல்லி கொடுத்தாங்க, இந்த மார்க்கத்தின் அறிமுகத்தை ஒரு வார்த்தையில சொல்லி கொடுத்தாங்க, நலம் நாடுவது. இந்த நலம் நாடக்கூடிய குணம் சம்பந்தமாக நபி அவர்கள் பைஅத்து வாங்குவாங்க சஹாபாக்கள் கிட்ட.
அவங்க தலைவராக இருந்தாங்க, முஸ்லிம்களுடைய அரசராக வாழ்ந்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ். முஸ்லிம் மக்கள் கிட்ட, சஹாபாக்கள் கிட்ட பையத்துகள் வாங்குவாங்க. அந்த பையத்துகள் செய்யப்படக்கூடிய குணங்களில் நபி இந்த குணத்தை கொண்டு பையத்து வாங்கியிருப்பாங்க. ஹதீஸ் நமக்கு ரொம்ப தெளிவா இருக்குது. ஜரீர் பின் அப்துல்லா அல் பஜலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிப்பாங்க, பாயஅத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய கையில் பைஅத்து செஞ்சேன். எந்த குணங்களை பத்தி தெரியுமா? அலா இகாமிஸ் ஸலாஹ் வ ஈதாஇஸ் ஸகாஹ் வன் நுஸ்ஹி லிகுல்லி முஸ்லிம். தொழுகையை நிலைநாட்டும் குணம் சம்பந்தமாக, ஜகாத்தை வழங்க வேண்டிய குணம் சம்பந்தமாக, இன்னும் பொது மக்களுக்கு அனைத்து மக்களுக்கும் நலம் நாடுவது சம்பந்தமாக நபியின் கையில் நான் பைஅத்து செஞ்சேன்னு சொன்னாங்க. இந்த வார்த்தைகள் வெறும் வார்த்தைகளாக இல்லாம வாழ்க்கையில எடுத்தும் காண்பிச்சிருப்பாங்க. உதாரணங்கள் ரொம்ப அதிகமாக சொல்லலாம். ஏன் இந்த பைஅத்து செஞ்ச இதே சஹாபியுடைய வாழ்க்கையில அழகான ஒரு சம்பவத்தை பார்க்க முடியும். சுப்ஹானல்லாஹ். நீங்களும் நிறைய தெரிஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஜரீர் பின் அப்துல்லா அல் பஜலி ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸை அறிவிச்சாங்க, நான் நபியின் கையிலே அனைத்து மக்களின் நலம் நாடக்கூடிய விஷயம் சம்பந்தமாக பைஅத்து செஞ்சிருக்கேன். எங்க வெளியே வரும், எங்க பார்க்க முடியும் இதை? ஒரு கட்டத்துக்கு பிறகு தன்னுடைய பணியாளர் ஒருத்தர் அனுப்புவாங்க கடை வீதிக்கு, போயிட்டு ஒரு குதிரையை வாங்கிட்டு வான்னு சொல்லுவாங்க. ஒரு குதிரையை அந்த பணியாளர் போய் வாங்கிட்டு வருவார். என்ன விலைன்னு கேட்பாங்க சஹாபி. அதுக்கு அந்த பணியாளர் சொல்லுவாரு, நான் முந்நூறு வெள்ளி காசுகளை கொடுத்து முந்நூறு திர்ஹமுகளை கொடுத்து வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லுவாங்க. அந்த சஹாபி பாப்பாரு, இந்த குதிரை இவ்வளவு ரொம்ப அழகான குதிரையா இருக்குது, இவ்வளவு தேர்ச்சி பெற்ற குதிரையா இருக்குது, இவ்வளவு மேம்படுத்தப்பட்ட குதிரையா இருக்குது, இந்த குதிரையின் விலை முன்னூறு வெள்ளி காசுகள் கண்டிப்பா இருக்க முடியாது. விற்கிறவங்களுக்கு எப்படியோ அவங்களுக்கு தெரியாத நிலைமையில வித்திருக்கலாம், ஆனா இது இந்த குதிரை உண்மையான விலை இல்லைன்னு சொல்லி கொடுத்தாங்க. சொல்லி மட்டும் கொடுக்கல, அந்த கடையை காமிக்க சொன்னாங்க. யாருக்கிட்ட வாங்குறீங்களோ வியாபாரியை காமிக்க சொன்னாங்க. கூடவே போனாங்க. இந்த வியாபாரி காட்டப்பட்டார், இவர் தான் எனக்கு இந்த குதிரையை வித்தார் இந்த காசுக்கு. அந்த வியாபாரி பார்த்து கேட்டாங்க, நீங்க எந்த நம்பிக்கையில எந்த எண்ணத்துல கொடுத்தீங்க? சரியான பதில் கிடைக்கல. பிறகு அந்த சஹாபி ஜரீர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி அவங்களே சொல்லுவாங்க, இந்த குதிரையுடைய இந்த தன்மைக்கான விலை முன்னூறு வெள்ளி காசுகளாக இருக்கவே இருக்காது. நம்ம இந்த மார்க்கெட் அடிப்படையில, இந்த சந்தை அடிப்படையில, நம்ம மக்கள் மத்தியில இருக்கக்கூடிய இந்த நிலைமையின் அடிப்படையில பார்க்கும் பொழுது இந்த குதிரையின் விலை குறைந்தது எட்நூறு வெள்ளி காசுகளாக இருக்கணும். நீங்க ரொம்ப குறைவான மதிப்பு கொடுத்துட்டீங்க. என்ன பண்ணாங்க, அந்த முன்னூறு திர்ஹம் கொடுக்கப்பட்டிருச்சு, மீதமுள்ள ஐநூறு திர்ஹத்தை கொடுத்துட்டு வந்தாங்க. சுப்ஹானல்லாஹ். இன்னைக்கு இருக்கிற இந்த அளவுகள், இந்த நிலைமைகள் இப்ப இல்லாம இருக்கலாம். இன்னைக்கு இருக்கிற கடை வீதிகள் நிறைய மோசடிகள் நிரம்பிய கடை வீதிகளா இருக்கலாம். இன்னைக்கு விற்கக்கூடிய வியாபாரிகள் பொய்மையை அதிகமாக விரும்பக்கூடிய வியாபாரிகளா இருக்கலாம். அல்ஹம்துலில்லாஹ். ஆனா அந்த காலம் இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ். இப்படி கொடுக்கப்பட்ட வாங்கப்பட்ட பொருள் அந்த பொருளுடைய தரத்துக்கு குறைவாக பணம் கொடுக்கப்பட்டிருந்தா சஹாபாக்கள் போவாங்க, சலஃபுமார்கள் தேடி போவாங்க, போய் கொடுத்தாங்க, நீங்க வித்த இந்த பொருளுக்கு இந்த பணம் கிடையாது.
நீங்க கொடுத்த இந்த பொருளுக்கு தரம் ரொம்ப அதிகம், பணமும் ரொம்ப அதிகம், நீங்க வேணா ஏமாந்து கொடுத்திருக்கலாம், வாங்குறவனா இந்த ஏமாற்றத்தை ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லி மீதமுள்ள பணத்தை கொடுத்துட்டு வந்தாங்க. சுப்ஹானல்லாஹ். அப்ப இந்த நலம் நாடக்கூடிய குணம் இருக்குது இல்ல, சுப்ஹானல்லாஹ், எந்த மனுஷனுக்கு உள்ள வந்துருமோ அவங்களுடைய செயல்கள் ரொம்ப நமக்கு ஆர்வத்தை அதிகப்படுத்தும். செயல்கள் மட்டும் கிடையாது, அவங்க யோசனைகள் நம்முடைய மெய்களை சிரிக்க வைக்கும், புல்லரிக்க வைக்கும். சுப்ஹானல்லாஹ். நபி சொல்லி கொடுத்த ஹதீஸ் புகாரில இருக்கும். அபூ ஹுரைரா அவங்க அறிவிப்பாங்க, முன் சென்ற சமூக மக்களுடைய சம்பவமா சொல்லுவாங்க, ஒரு நபர் இன்னொரு மனிதர்கிட்ட இருந்து இடத்தை வாங்கினார். அந்த இடத்தை வாங்கின பிறகு அந்த இடத்தை ஏதோ வேலைக்காக வேண்டி தோண்டும் பொழுது ஒரு புதையல் கிடைச்சிச்சு, தங்கத்தினால் நிறைந்த ஒரு பானை கிடைச்சிச்சு. இப்ப அந்த நபர், நாம என்ன பண்ணுவோம், நம்ம வாங்கின இடமா இருக்கு, இடம் நம்மளது, நம்ம வாங்கின பூமி கீழே இருக்கு, அதுவும் நம்மளது தான், இப்படிதான் யோசிப்போம் பொதுவா. ஆனா அந்த நபர் யோசிச்சாரு, இடத்துக்கான காசு மட்டும்தான் நான் கொடுத்தேன், இடத்துக்கு கீழே எனக்கு கிடைச்ச இது சம்பந்தமா எனக்கு அறிவும் கிடையாது, அதை பத்தி பேசவும் இல்லை, காசும் கொடுக்கப்படலை. உடனே அந்த கொடுத்தவங்க கிட்ட போறாங்க, இதை திருப்பி கொடுக்க போறாங்க. அதுக்கு அவரு சொல்றாரு, சுப்ஹானல்லாஹ், நான் இடத்த உங்களுக்கு வித்துட்டேன், இடத்த மட்டும் கிடையாது, இடம் சம்பந்தமா எல்லாத்தையும் வித்துட்டேன், எந்த நிபந்தனையும் போடல. அப்ப நீங்க இதை உங்களுடைய இடத்திலிருந்து கொண்டு வந்து கொடுக்கும் பொழுது வாங்க எனக்கு கூச்சமா இருக்கு, சண்டைகள் அங்க கொடுக்க, இது எந்த இல்ல உந்துன்றாங்க, அவங்க சொல்றாங்க எந்த இல்ல உந்துன்றாங்க. பொதுவாக இவ்வளவு பெரிய விஷயங்கள்ல சண்டைகள் எப்படி நடக்கும்? இது எந்தன்னு சொல்லுவாங்க, இது எந்தன்னு சொல்லுவாங்க, இது உந்து இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனா இங்க பார்க்கும் பொழுது மாற்றமாக இருக்குது, எந்த இல்ல உங்களுதுன்றாங்க, உங்களுது இல்ல உங்களுதுன்றாங்க. சுப்ஹானல்லாஹ். இப்ப இத்தகைய விஷயங்கள் போய்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு நபரை கூப்பிடுறாங்க, ஜட்ஜாக இருக்கக்கூடிய அந்த குணம் கொண்ட ஒரு நபரை கூப்பிடுறாங்க, விஷயங்களை சொல்றாங்க. அவங்களும் சுப்ஹானல்லாஹ் எந்த ஒரு லாபத்தையும் எதிர், இன்னைக்கு நிறைய இருக்குது இல்ல, ஒரு விஷயத்தை கொண்டு போய் கேட்க போனா அதுக்கான பாஸ் காசு வாங்கிக்கிறாங்க, கன்சல்டிங்க்கு காசு வாங்கிக்கிறாங்க, ஆலோசனைக்கு காசு வாங்கி லாபத்தை எதிர்பார்க்கிறாங்க. அந்த நபரும் இருந்தார். சுப்ஹானல்லாஹ், தங்கத்தின் பானை முன்னாடி இருக்குது, தங்கத்தினால் நிரம்பப்பட்ட ஒரு பானை புதையல் முன்னாடி இருக்குது, எந்த லாபத்தை எதிர்பார்க்கல. சொல்லியிருப்பாங்க, சுப்ஹானல்லாஹ், நீங்க இந்த சண்டை போடுக்கிற விஷயம் முடிவுக்கு வராது, என்ன பண்ணுங்க, உங்களுக்கு பிள்ளைகள் இருக்கிறார்களா? ஆ சொன்னாங்க, எனக்கு ஒரு ஆண் பிள்ளை இருக்கா. இன்னொரு சொன்னா எனக்கு ஒரு பெண் பிள்ளை இருக்கு. அவங்க சொன்னாங்க, உங்க பிள்ளைகளுக்கு நிக்காஹ் பண்ணிடுங்க, அதாவது உங்க ஆணோடு உங்க பெண்ணை நிக்காஹ் பண்ணி வச்சிருங்க, அவங்களுக்கு அன்பளிப்பா கொடுத்துருங்க, முடிஞ்ச அளவுக்கு இதுல இருந்து சதக்கா பண்ணிடுங்கன்னா. தனக்காக எதுவும் எதிர்பார்க்கல. இப்ப ஏன் சொல்ல வரேன்னா, எந்த நபருடைய குணங்கள் பிறர் நலம் நாடக்கூடிய விஷயத்துல மாறிடுமோ, அல்ஹம்துலில்லாஹ், அவங்க வாழ்க்கையில் உள்ள அனைத்து விஷயங்களும் அவங்க யோசிக்கக்கூடிய முறைகளுமே கூட நமக்கு ரொம்ப அற்புதமாக காட்சியளிக்கும். சுப்ஹானல்லாஹ். நபி இதையே சொல்லி கொடுப்பாங்க நமக்கு ஹதீஸ்கள் ரீதியாக, லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா யுஹிப்ப லி அஹீஹி மா யுஹிப்பு லி நஃப்ஸி. உங்களில் யாரும் உண்மை முஸ்லிமாக ஆகவே முடியாது, முழுமையான முஃமினாக ஆகவே முடியாது, எது வரைக்கும்? தான் விரும்பிய விஷயங்களை தனது சகோதரனுக்கு விரும்பாத வரைக்கும். எனக்கு ஒண்ணு பிடிச்சிருக்கு, அதே விஷயங்களை உங்களுக்கும் நான் பிடிக்க இருதுக்கு எனக்கு மனசு நாடலை, எனக்கு பிடிச்ச விஷயங்களை உங்களுக்கு கொடுக்க எனக்கு மனசு வரல அப்படின்னா நபியின் வார்த்தைக்கு இணங்க நான் முழுமையான முஃமின் கிடையாது. உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை உங்க சகோதரருக்கு கொடுக்க உங்களுக்கு மனசு நாடுது அப்படின்னா, சகோதரர்னா வீட்டு உள்ள மக்கள் கிடையாது, உடன் பிறந்தவர் மட்டும் கிடையாது, உறவுகள் மட்டும் கிடையாது, பொதுவான அனைத்து முஸ்லிம்கள் நமக்கு சகோதரர்கள் தான், பொதுவான அனைத்து மக்கள் நமக்கு சகோதரர்கள் தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய பிள்ளைகள் நாம அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது எல்லோரும் சகோதர சகோதரிகள் தான். பொதுவாக சொன்னாங்க, இந்த நீங்க எந்த விஷயத்தை விரும்புவீர்களோ இதே விஷயத்தை உங்களுடைய சகோதரர்களுக்கு நீங்கள் விரும்பாத வரைக்கும் உண்மை முஃமினாக, முழுமையான முஃமினாக ஆக முடியாதுன்னாங்க. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் நல்லடியார்களே, இதன் மூலமாக நாம் என்ன சொல்ல விரும்புவோம் அப்படின்னா, இந்த நலம் நாடுவது தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கை சம்பந்தமாக மட்டும் கிடையாது. பிறர் நலம் நாடக்கூடிய இந்த குணத்தை உணர்த்தும் இஸ்லாம், இந்த குணத்தில் வாழ்ந்த இஸ்லாமியர்கள், முஸ்லிம்கள், அவர்களுக்கும் நம்ம வாழ்க்கைக்கும் இப்ப வாழக்கூடிய வாழ்க்கைக்கும் பெரிய பங்கு இருக்குது. இன்னைக்கு நம்முடைய நலங்களை நாடினதுனாலதான் குறிப்பிட்ட நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி நம்முடைய நிம்மதிக்காக உயிர்களை தியாகம் செஞ்சாங்க. பிறர் நலம் நாடக்கூடிய இந்த குணத்தை விரும்பியதுனாலதான் இன்னைக்கு நாம சுதந்திரமாக சுத்திக்கிட்டு இருக்கோம். சுதந்திர தினமாக இருக்கக்கூடிய இந்த தினத்துல இருந்துகிட்டு இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த தினத்திற்கும் இஸ்லாத்திற்கும் பெரிய தொடர்பு இருக்குது. ஆ இஸ்லாத்துல சொல்லும் பொழுது பொதுவாக மக்கள் சொல்லுவாங்க, தன்னுடைய தாய் நாட்டை நேசிக்கிறது ஈமான்ல பங்கு ஆகாதுன்னு சொல்லுவாங்க, இது ஹதீஸ்லாம் கிடையாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா வாழ்க்கையை பத்தி பார்க்கும் பொழுது, இஸ்லாமை கொஞ்சம் நாம ஆராய்ந்து பார்க்கும் பொழுது, பிறர் நலம் நாடக்கூடிய இந்த விஷயத்துல நிறைய நலவுகள் நடக்கும். நம்முடைய சகோதரர்கள் எப்படி நிம்மதியாக வாழ நாம ஆசைப்படுவோமோ, நம்முடைய வாழ்க்கை நிம்மதியாக இருக்கணும் என்ற ஆசை நமக்கு எப்படி இருந்துச்சோ, நம்முடைய முன்னோர்களுக்கு, நம்முடைய இஸ்லாமியர்களுக்கு இதை விட அதிகமாக இருந்துச்சு. இன்னைக்கு நிறைய இடங்கள்ல பேசப்படக்கூடிய தலைப்புகளாகவே இருக்கும். சுதந்திர போராட்டத்தில் முஸ்லிம்களின் பங்கு என்னவா இருந்துச்சு, இந்த சுதந்திர போராட்டத்தில் நம்முடைய இஸ்லாமியர்களுடைய ஆதரவுகள் எப்படி இருந்துச்சு, தியாகங்கள் எப்படி இருந்துச்சு, நிறைய இடங்கள்ல கேட்கலாம். என்ன அடிப்படை காரணம்? இஸ்லாம் சொல்லிக் கொடுத்த பிறர் நலத்தை நாடுங்க, அல்லாஹ் உங்களுக்கு சிறந்த வாழ்க்கையை கொடுப்பான். நம்முடைய இந்திய சுதந்திரத்தை எடுத்துக்கொள்ளும் பொழுதும் கூட சரி, அல்ஹம்துலில்லாஹ், பொதுவாக விஷயத்தை சொல்லி சீக்கிரமா முடிச்சுக்க விரும்புவேன்.
பொதுவாக நம்ம வரலாறு ரீதியாக பேசும் பொழுது ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதுக்கு பிறகுதான் வரலாறுகளை பார்க்க ஆரம்பிப்போம் இந்த இந்திய சுதந்திரம் சம்பந்தமாக. ஆனா இது வரலாறு ரீதியாக ஏற்பட்ட மிகப்பெரிய பிழை, மிகப்பெரிய தவறு. ஆ, இந்திய சுதந்திரத்தை நாம ஆரம்பத்திலிருந்து பார்க்கணும் அப்படின்னா இதோடு நூறு ஆண்டுகள் பின்னாடி ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பதுல இருந்து பார்க்கணும். ஆ, நபர் ரீதியாக ஞாபகம் வைக்கணும் அப்படின்னா ஷா வலியுல்லா முஹத்திஸ் தெஹ்லவி அலைஹி ரஹ்மா அவங்க வாழ்க்கையிலிருந்து பார்க்கணும். அவங்க தான் அல்ஹம்துலில்லா சும் அல்ஹம்துலில்லா ஆங்கிலேயர்களை எதிர்க்கணுன்ற எண்ணத்தை முதல் முதலில் மண்ணில் போட்டவங்க. மக்கள் மனதில் பரப்புன முதல் நபர் இந்த ஆங்கிலேயர்களை எதிர்க்கணும். சுப்ஹானல்லாஹ். யாரு? ஷா வலியுல்லா முஹத்திஸ் தெஹ்லவி. அவங்க ஒரு முஸ்லிம். ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பதுல ஆரம்பிக்கப்பட்ட பயணம் இது. இந்த பயணம் எங்க அதிகப்படுத்துச்சு? இவங்களுடைய சொந்த மகனான அப்துல் அதீஸ் அப்துல் அசீஸ் முஹத்திஸ் தெஹ்லவி அலைஹி ரஹ்மா அவங்க முதல் முறையாக ஃபத்வா வெளியிட்டாங்க. ஆங்கிலேயர்களை எதிர்த்து ஜிஹாது செய்வது முக்கியமா இருக்குது. ஆங்கிலேயர்களை எதிர்த்து ஜிஹாது செய்வது சம்பந்தமாக முதல் முதலில் ஃபத்வா வெளியிட்ட நபராக ஷா வலியுல்லாவுடைய மகன் ஷா அப்துல் அசீஸ் முஹத்திஸ் அலைஹி ரஹ்மா அவங்க இருக்காங்க. ஆ, இதை எதுக்கு நான் இங்கிருந்து ஆரம்பிக்கிறேன் அப்படின்னா முழுமையா சொல்றதுக்கு நேரம் நம்மகிட்டயும் கிடையாது, கேட்கறதுக்கும் நேரம் கிடையாது. புரிஞ்சுக்கணும், எந்த அளவுக்கு வரலாற்றில மாற்றங்கள் ஏற்படுத்தி திணிக்கப்படுதோ, நம்ம பிள்ளைகளுடைய பாட புத்தகங்கள் எந்த அளவுக்கு நம்முடைய முன்னோர்கள் சித்தரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அந்த அளவுக்கு ரொம்ப இழிவான வரலாறு நம்மளது கிடையாது. சுப்ஹானல்லாஹ். இந்த இந்திய வரலாற்றை பற்றி முஸ்லிம்களின் புத்தகத்தை விடுங்க, முஸ்லிம் அல்லாத காபிருடைய புத்தகத்தை படிக்கும் பொழுது ரொம்ப தெளிவாக குறிப்பிட்டிருப்பாங்க. இந்த இந்திய சுதந்திரத்திற்காக இந்த இந்திய முன்னோர்களின் வரலாற்றுடைய மிகப்பெரிய பங்கு அவங்களுடைய வார்த்தை அஹ்லு ஹதீஸுடைய உலமாக்கள் இருக்கு. எங்கெங்கெல்லாம் நாம இந்த சுதந்திரத்தை பத்தி பேசுவோமோ சுப்ஹான் அல்லாஹ், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த சாதிக்பூருடைய உலமா பெருமக்களை பத்தி பேசப்படாம வச்சது கிடையாது. ஏன் நம்முடைய வாயில மட்டும் கிடையாது, எங்கெங்கெல்லாம் எந்த காபிர்கள் எல்லாம் இதை பத்தி பேசினார்களோ, சுதந்திரத்தை பத்தி பேசினார்களோ, இந்த சாதிக்பூருடைய உலமாக்களை பத்தி கண்டிப்பாக நினைவு கூறாம இருக்க மாட்டாங்க. அப்படி நினைவு கூறப்படலை அப்படின்னா முழுமையான வரலாறு அவங்களுக்கு தெரியல அர்த்தம். சுப்ஹானல்லாஹ். எந்த அளவுக்கு நூறு ஆண்டுகளாக இந்த இந்திய மண்ணின் சுதந்திரத்திற்காக அந்த கொடியை ஏந்தி பிடித்தவர்கள் அந்த உலமா பெருமக்கள். ஆ, இதுல இதுவும் மறைமுகமான விஷயமா இருக்கு, மக்கள் மறந்துகிட்டு இருக்கிறாங்க. அந்த சாதிக்பூருடைய உலமாக்கள் அனைவருமே அஹ்லுல் ஹதீஸுடைய கொள்கை கொண்டவர்கள். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இவங்களுடைய சிறப்புகளை பத்தி முஸ்லிம் அல்லாத மக்கள் கிட்ட இருந்தும் வெளிப்படுத்தினா நிறைய மக்கள் பேசுனாங்க. ஆ, இன்னைக்கு எந்த நபர்களை இந்த நாள்ல அதிக அதிகமாக மக்கள் ஸ்கூல்ஸ்ல மற்ற இடங்கள்ல அதிக அதிகமாக பேசுகிறார்களோ அதுல ஒரு பெயர் நம்ம எல்லோருக்குமே தெரியும், ஜவஹர்லால் நேரு. அவங்களுடைய வரலாறு பத்தி அதிகமா சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. நிறைய கேட்டு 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 மனசுல பதிஞ்சிருக்கும். அவங்களும் சொல்லுவாங்க, பட்னாவுக்கு போயிருக்கும் பொழுது அவங்க அந்த மக்கள் பட்னா வாசிகளை பத்தி பேசும் பொழுது அவங்களுடைய வார்த்தை, அவங்க சொல்லுவாங்க, இந்த இந்திய சுதந்திரத்திற்காக வேண்டி எத்துணை தியாகங்கள் நடந்துச்சோ எல்லா மக்களுடைய தியாகத்தையும் தராசுடைய ஒரு தட்டுல வைங்க. எப்படி தராசு எடுத்துக்கிட்டு இந்த இந்திய சுதந்திரத்துக்காக வேண்டி போராடிய தியாகம் செஞ்ச அனைவர்களின் போராட்டங்கள், அனைவர்களின் தியாகங்கள் எடுத்து ஒரு தட்டுல வைங்க. மறுபக்கம் சாதிக்பூருடைய உலமாக்களின் தியாகத்தை மட்டும் வைங்க. அவங்களுடைய வார்த்தை ஆன் the ரெக்கார்ட்ல இருக்கு, நீங்களும் தாராளமாக போய் சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். அவங்க சொல்லுவாங்க, எந்த த எந்த தட்டில் சாதிக்பூருடைய உலமாக்களின் தியாகங்கள் வைக்கப்படுமோ அது ரொம்ப கனமான தட்டாக இருக்கும். இந்த மொத்த மக்களுடைய தியாகங்களும் அவ்வளவு கனத்தை கொடுக்காது. அல்ஹம்துலில்லாஹ். என்ன சொல்ல வரல, வெறும் முஸ்லிம்கள் மட்டும்தான் போராடினாங்கன்னு சொல்ல வரல, முஸ்லிம்களின் பங்கு ரொம்ப அதிகமா இருக்குன்னு சொல்ல வரும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதன் மூலமாக எந்த அளவுக்கு நாம நல்ல நல்ல இணக்கத்தோடு மத ஒழுக்கத்தோடு வாழ்ந்து வந்தோமோ அதை சீர்குலைக்கக்கூடிய நிறைய விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த தினத்துல இந்த மேடையிலிருந்து மக்களுக்கு சொல்ல வேண்டிய நாம புரிஞ்சுக்க வேண்டிய அடிப்படைகள் இது. இந்த சுதந்திரம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய முன்னோர்களின் பெரிய பெரிய தியாகங்களை கொண்டு ஏற்பட்டுச்சு. பொதுவாக சொல்லுவாங்கல்ல, சொல்லி முடிச்சுக்கிறேன் இன்ஷா அல்லாஹ், எல்லா மக்களும் பாகிஸ்தான் பக்கம் போயிட்டாங்க, பாகிஸ்தான் பக்கம் போயிட்டாங்க முஸ்லிம்கள். இன்னைக்கும் கூட முஸ்லிம்கள்னால இந்த பெயர்கள் அதிகமாக வழிபடுது, அதிகமாக அடிபடுது. இதையும் தெரிஞ்சுக்கணும். எங்க எப்பொழுது மக்கள் பாகிஸ்தானின் பக்கம் புலம்பெயர ஆரம்பித்தார்களோ, எங்கு மக்கள் பாகிஸ்தானின் பக்கம் நாட ஆரம்பித்தார்களோ, அந்த இடத்துல இந்த நாட்டினுடைய இந்த பிரிவுகள் நான் ரொம்ப சோகத்தை கொடுக்குது என்ற செய்திகளை வெளிப்படுத்தியவரும் ஒரு முஸ்லீம் தான், மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அலைஹி ரஹ்மா. அவங்களுடைய பேருக்கும் உங்களுக்கு தெரியும் அல்ஹம்துலில்லாஹ். அவருடைய வாழ்க்கை நமக்கு அதிகமாக தெரிஞ்சிருக்காது. மிகப்பெரிய ஒரு கடிதத்தை எழுதுனாங்க, ரொம்ப நீண்ட வாசகங்கள் எழுதுனாங்க அல்ஹம்துலில்லாஹ். அந்த டெல்லியுடைய மிகப்பெரிய இடத்துல நின்று பேசுனாங்க. இந்த மாதிரி நீங்க போறது நம்ம நாட்டுடைய முஸ்லிம்களோட எதிர்காலம் நல்லது கிடையாது. யாருக்கு? இந்த பாகிஸ்தானை விரும்பிய மக்களுக்கு, தனி நாட்டை விரும்பிய மக்கள் முஸ்லிம்களுக்கு அந்த முஸ்லிம் முன்னோடியாக திகழக்கூடிய நம்முடைய முன்னோர் சொல்லி கொடுத்தாங்க. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த இந்த நாட்டை பாதுகாக்கிறதுல எந்த அளவுக்கு நம்முடைய முன்னோர்களின் தியாகங்களை வைத்திருக்கிறானோ இன்ஷா அல்லாஹ் இனியும் தேவைப்பட்ட இந்த தியாகங்கள் கொடுக்கறதுல ஒரு காலம் பின்வாங்க மாட்டோம். இனியும் தேவைப்படும் பொழுது ஒரு காலம் பின்தள்ள மாட்டோம். உயிரை விட அதிகமான நேசங்கள் நபிக்கு கொடுக்கிற நாம அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய நாட்டைப்படி பிற மனிதர்கள் நலனுக்காக உயிர் போறதில்லை அல்ஹம்துலில்லாஹ், இஸ்லாத்துக்காக உயிர் போகக்கூடிய உயிராக கருதுவோமே தவிர இன்ஷா அல்லாஹ் எப்பொழுதும் ஒளிந்து வாழக்கூடிய பயந்தாங்கோலியாக கண்டிப்பா இருக்க மாட்டோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எந்த அளவுக்கு இந்த நாட்டின் சுதந்திரத்தில் நம்முடைய பங்குகளை பெரிதர வைத்திருக்கிறானோ அதே போன்ற விஷயங்களை மக்களுக்கு அடுத்து அடுத்து வரக்கூடிய நிகழ்வுகளிலும் வெளிப்படுத்தக்கூடிய முஸ்லிம்கள் ஆக்குவனாக. வரலாற்றை மறந்து விடக்கூடாது.
வரலாற்றை நாம பேசல அப்படின்னா நம்ம வரலாறுகளை பேச யாரும் இருக்க மாட்டாங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய வரலாறுகளை, நம்முடைய முன்னோர்களின் வரலாறுகளை, சிறந்த சம்பவங்களை நம்முடைய பிள்ளைகளுக்கு, நம்முடைய குடும்பங்களுக்கு, நம்முடைய வாரிசுகளுக்கு, நம்முடைய உறவுகளுக்கு, நம்முடைய நண்பர்களுக்கு, நம்முடைய வட்டார மக்களுக்கு நாம கண்டிப்பா எடுத்துரைக்கணும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சரியான உண்மையான வரலாறுகளை தெரிந்து கொள்ள முஸ் தெரிந்து கொள்ள வேண்டிய பாக்கியங்களை வழங்குவானாக, தெரிந்து கொண்ட முஸ்லிம்களாக ஆக்குவானாக, பிற மக்களுக்கு தெரிவிக்கக்கூடிய முஸ்லிம்களாக ஆக்குவானாக. அல்லாஹ் எங்கு வாழ வைத்தாலும் நம்முடைய வாழ்க்கையை நிம்மதி மிகுந்த வாழ்க்கையை வாழ வைப்பானாக. வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்கும் அல்லாஹ் நன்கறிந்தவன். வரக்கூடிய காலங்களை முஸ்லிம்களாகிய நமக்கும் மற்றவர்களுக்கும் ரொம்ப நிம்மதியான வாழ்க்கையை ஆக்கி அருள்வானாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எதுவரை நம்மை வாழச் செய்வானோ உண்மையான முஸ்லிமாக, இஸ்லாத்தின் விஷயங்களை, இஸ்லாத்தின் ஒழுக்கங்களை, இஸ்லாத்தின் அறிமுகங்களை முறையாக எடுத்துரைக்கக்கூடிய முஸ்லிம்களாக, அதை எடுத்து வாழ்க்கை நடக்கக்கூடிய முஸ்லிம்களாக நம் அனைவரையும் ஆக்கியருள்வானாக. அல்லாஹ் எப்பொழுது அழைத்துக் கொள்வானோ உண்மையான முஃமின்களாக ஆக்கியருள்வானாக, அழைத்துக் கொள்வானாக. அல்லாஹும்ம ஆமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.